En Sol Kelir நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் டாக்டர் ஸ்ரீனிவாசன், கண் மருத்துவர், ராமச்சந்திரா கண் மருத்துவமனைன்னு குட்ஷெட் தெருவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து இந்த வரைக்கும் நான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு இப்போது கண் சம்பந்தப்பட்ட என்ன பிரச்சனைகள், எல்லா வயசும் பிறந்ததுலேருந்து அறுபது எழுபது வயசு வரைக்கும் என்னெல்லாம் பிரச்சனை வரும், அது சம்பந்தப்பட்ட எல்லா கேள்விகளுக்கும் நான் உங்களுக்கு விளக்குறை தரதான் தான் இங்கே இருக்கேன்.
கண்புரை இது எதனால் ஏற்படுது, அதற்கான அறிகுறி என்ன?
உலகத்தில் பிறந்த எல்லாருக்கும் கண் புரை நூறு பேருக்கு தொண்ணூத்தஞ்சு பேருக்கு வந்து தான் ஆகும். யாருக்கு என்ன வயசு அப்படிங்கிறத பாயிண்ட். புரையை ஒவ்வொன்றா சொல்லிட்டு வருவோம். பிறவியிலேயே குழந்தைகளுக்கு கண் புரை வரலாம். தாய்மார்கள் என்ன பண்ணுவாங்க, பிறந்த குழந்தைய, சார் என் கண்ணில், குழந்தையோட கண்ணில் வெள்ளையாக தெரியுது அப்படிம்பாங்க. இந்த வெள்ளையாக தெரியுதை பற்றி நான் ரெண்டு விஷயம் சொல்கிறேன். இது கண் புரையாக இருக்கலாம், இல்லைன்னா கண்ணுக்குள்ளே ஒரு டியூமராக இருக்கலாம், ரெட்டினோபிளாஸ்டமான்னு சொல்லுவோம். ஸோ அது அப்படியா இருந்தால் நாங்கள் மருந்து போட்டு பார்த்து அதுக்குன்னு தகுந்த ஸ்கேன் எடுத்து பார்த்து இது புறதானா இல்லை புற்றுநோயா அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ பிறவியிலே புற வரும், வரலாம். அதுக்கு காரணம், இப்போது அம்மா வந்து ப்ரெக்னென்ட்டியில் இருக்கும்போது ருபல்லா நோய் இருந்துச்சுன்னா அதனால் குழந்தைகளுக்கு கண் புரை வரலாம், சத்துக்குறைவுனால வரலாம். ஸோ இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், ஒரு பதினஞ்சு வயசு, பதினாறு வயசு, இருபது வயசு, இருபத்தி ரெண்டு வயசு ஒரு ஆக்சிடென்ட் ஆகிடுது, அடிபட்டுருது. அப்போது ஆண்டவன் கொடுத்த லென்ஸ் கண்ணாடி மாதிரி இருக்கும், அடிபட்ட வேகத்தில் அது லென்ஸ் கலங்கிரும், கண் புரை வரும். இதுக்கு தீர்வு அடிபட்டதில் பின்னாடி விழித்திரையில் ஏதாவது பாதிப்பு இருக்கான்னு பார்த்துட்டு, விழித்திரை பாதிப்பு ஒன்றும் இல்லைன்னா அதுக்கு தீர்வு ஆப்ரேஷன் மட்டும்தான். ஸோ பிறந்த குழந்தைக்கு சொல்லிட்டேன், அடிபட்டா வரக்கூடியது ரெண்டாவது. மூணாவது, ஸ்டீராய்டுன்னு ஒரு ட்ராப்ஸ் இருக்குது, ஸ்டீராய்டு டேப்லெட் இருக்குது. சில பேர் சில குழந்தைங்க கண்ணை போட்டு தேய்ச்சிட்டே இருப்பாங்க. உடனே அந்த அரிப்பை குறைக்கணும், அந்த அலர்ஜியை குறைக்கணும், சில பேர் ஸ்டீராய்டு ட்ராப்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. இதை தொடர்ந்து யூஸ் பண்ணால் கண்ணில் புரை வந்துடும். ஆஸ்மா இழப்புக்கு சில ஸ்டீராய்டு கொடுக்குறோம், அரிப்புக்கு சில உடம்பு அரிப்பு இருக்குது, முட்டு வலிக்கு ஸ்டீராய்டு கொடுக்கும். இந்த மாதிரி வரக்கூடிய ஒரு கேட்ராக்டும் இருக்குது, இந்த ஸ்டீராய்டு இன்டியூஸ் கேட்ராக்ட். இதுவும் அறுவை சிகிச்சை தான் தீர்வு. இது பிறந்த குழந்தை சொல்லிட்டேன், அடிபட்டா வரக்கூடிய சொல்லிட்டேன், ஸ்டீராய்டால் வரக்கூடிய விஷயம் சொல்லிட்டேன். நான் பேசுகிறதெல்லாம் காமனாக பேசக்கூடிய விஷயங்கள். நிறைய கதை காரணங்கள் இருக்குது. அந்த யூவி ரேஸ் சொல்கிறோம் இல்லையா, வயசானா அந்த புற ஊதா கதிர்கள், அதனால் வரக்கூடிய கேட்ராக்ட் ஒரு காரணம். அது அந்த யூவி ரேஸ்னால கண்ணுக்குள்ள கொஞ்சம் லென்ஸ் மெட்டபாலிசம் மாறுறதுனால சில புரோட்டீன்லாம் சேஞ்ச் நடக்கிறதுனால அந்த லென்ஸ் தெளிவாக இருக்கிற லென்ஸ் கலங்கி போயிடுது. அது ஏஜ் ரிலேட்டட். இதுக்கு தீர்வு ஆப்ரேஷன். உடனே கேட்பாங்க, சார் எல்லாருக்கும் ஆப்ரேட் பண்ணுறதா அப்படின்னு கேட்பாங்க. நான் என்ன தீர்மானம் பண்ணுவேன்னா, என்னுடைய ப்ராக்டிஸ் நான் சொல்கிறது, அந்த பர்டிகுலர் நோயாளிக்கு அந்த புரை நோயினால் நார்மலாக செய்யக்கூடிய எந்த செயல்பாடுகளும் செய்ய முடியாமல் இருந்தால் நான் பண்ணுவேன். ஃபார் எக்ஸாம்பிள் பைலட் வச்சுக்க, சின்ன ஒரு டாட் கேட்ராக்ட் சென்டரில் இருக்கும், அவரை நம்பி இவ்வளோ உயிர் போகுது, ஸோ கண்டிப்பாக பண்ணியாகணும். ஒரு வயசான கிழவி அந்த பத்து பத்து பாத்திரம் தேய்ச்சி அந்த வீடை சுத்தம் பண்ணி உட்காந்துருக்கு, எட்டு பத்து அடி தெரிஞ்சால் போதும் அப்படின்னு வச்சுக்கலேன், அவங்களுக்கு நாள் தள்ளலாம். நான் சொல்கிறது உங்களுடைய அன்றாட தேவைகள் செய்ய முடியாமல் இருந்தாலோ, வண்டி ஓட்டும் போது எய்தாப்புல ஹெட்லைட் கிளார் அடித்தாலோ வாங்க ஆப்ரேஷன். எடுத்தெடுப்புக்கு ஆப்ரேஷன் சொல்கிறது இல்லை, ஆனால் தீர்வு அறுவை சிகிச்சை மட்டும்தான். அறுவை சிகிச்சையில் நிறைய வகைகள் வந்துச்சுங்க. முன்னாடி வய ஒரு முப்பது வருஷம் முன்னாடி என்ன பண்ணுவோம், அந்த கெட்டு போன லென்ஸை எடுத்துருவோம். எடுத்துட்டு அதுக்கு அந்த இடத்துல வேறு லென்ஸ் வைக்க மாட்டோம். சோடா பாட்டில் மாதிரி கண்ணாடி போட்டிருப்போம். புரியுதா? இது அன்பே சிவத்தில் கமலஹாசன் போட்டுப்பார்ல, அந்த மாதிரி கண்ணாடி. இது ஒன்று. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், அந்த புரையை எடுக்கிறதுக்கு அந்த ஓப்பனிங்கை கொஞ்சம் பெருசாக்கி புரையை எடுத்துட்டு அந்த இடத்துல ஒரு லென்ஸ் வச்சு பொருத்தணும். ஸோ இப்போ வாசல் வந்து எட்டு அடி வச்சுங்க, கம்ப்ளீட்டாக சாத்தணும்ல. அதே மாதிரி இந்த ஓப்பனிங்கை பெருசாக்கும் போது அது உடனே க்ளோஸ் ஆகாது, அதுக்கு தையல் போட ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், ஸோ இவ்வளோ பெரிய தையல் போடுறதுக்கு பதிலாக இவ்வளோ பெரிய லென்ஸ் உள்ளே போனோம்னா பெருசாக ஓப்பன் பண்ணாதான் தையல். இப்போது வாசல் மூணு அடி, பீரோ அஞ்சு அடி வச்சுங்க. இந்த வாசலை திறந்தாதான் அந்த பீரோ வெளியே கொண்டு போக முடியும். அந்த மாதிரி அப்போது ஓப்பனிங்கை பெருசாக்கி அந்த புரையை எடுத்துட்டு உள்ள லென்ஸ் வச்சுருந்தோம். இப்போ என்ன பண்ணோம், டூ பாயிண்ட் டூ மில்லிமீட்டர் சென்டிமீட்டரில் மில்லிமீட்டரில் சின்ன ஒரு துவாரத்தில் ஃபேக்கோ எமல்சிஃபிகேஷன் இந்த அல்ட்ராசோனிக் எனர்ஜியை வச்சு அந்த கண் புரையை உடைச்சிருது. உடைச்சி லென்ஸை மடக்கி உள்ளே போட்டுருது. So two point two millimetre அரை மணி நேரத்தில் போயிடலாம். ஊசி இல்லை, சொட்டு மருந்தில் செய்யறது, லேசரில் செய்யறது. மறுநாளைக்கே தலைக்கு தண்ணி ஊற்றி என்ன நார்மல் ஆக்டிவிட்டியோ எல்லா ஆக்டிவிட்டியும் செய்யலாம். ஆக்டிவிட்டி என்ன செஞ்சாலும் நல்லா புரிஞ்சுங்க, ஒரு நாலு வாரம் ஆறு வாரம் கண்டிப்பாக ஆப்ரேட் பண்ண பிறகு சொட்டு மருந்து போடணும். இவங்க எல்லாம் என்ன நினச்சிட்டாங்க, ஆப்ரேட் பண்ணியாச்சு முடிஞ்சு போச்சு. ஒன்றும் இல்லை, ஒரு அப்பண்டிக்ஸ் ஆப்ரேட் பண்ணுறோம், ஒரு தையல் போடுறோம், இல்லை லேப்ரோஸ்கோபி பண்ணுறோம். அந்த என்ன பண்ணுறோம், அந்த புண்ணை வந்து ஒரு பிளாஸ்டர் ஓட்டுறோம், அப்பப்போ டெய்லி பேண்டேஜ் எடுத்து க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணுறோம். அந்த மாதிரி அதை மெயின்டைன் பண்ணுறது ஃபோர் டு சிக்ஸ் வீக்ஸ் அதில் பொறுமையை கடைபிடிக்கணும். ஸோ இது மாதிரி பண்ணால் கண் புரை ஆப்ரேஷனாக நூற்றுக்கு நூறு சதவீதம் சக்ஸஸ் எப்போவுமே இருக்கும்.